மக்களே, இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா வாழைக்காயை வச்சு அருமையான டிஷ் செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாழைக்காயை ரெண்டு சைட்லையும் கட் பண்ணிவிட்டு தோலை சீவி எடுத்துக்கிறோம். ஃபஸ்ட்டு ஒரு வாழைக்காயை ரெண்டு பீஸாக கட் பண்ணி ஒவ்வொரு பாதி வாழைக்காயிலையும் 3 பீஸாக கட் பண்ணணும். இப்போ நம்ம தண்ணியில் போட்டு கழுவி எடுத்துக்கலாம். ஈவினிங் நேரத்தில் ஸ்நாக்ஸாகவும் சாப்பிடலாம். இப்போ நம்ம தண்ணியில் போட்டு வச்சுருந்த வாழைக்காயை எடுத்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்குருவோம். சேர்த்தாச்சு. வாழைக்காய்க்கு பூண்டு நிறைய சேர்க்கணும். கரம் மசாலா 3 ஸ்பூன், புளிக்குழம்பு மசாலா 3 ஸ்பூன், பச்சரிசி மாவு 3 ஸ்பூன், சால்ட்டு தேவையான அளவு. மீன் பொரியலுக்கு மாதிரி அந்த மசாலையை நல்லா தண்ணி தெளித்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். கொஞ்சமாக தண்ணி தெளிக்கணும். அடுப்பு பற்ற வச்சு ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா சூடான உடனே மசாலா போட்டு ஊற வச்ச வாழைக்காயை ஒரு 10 நிமிஷம் ஆன உடனே நம்ம எண்ணெயில் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பொரித்து எடுத்துக்கிறலாம். வாழைக்காய் நல்லா வெந்த உடனே ரெண்டு சைடுலேயும் திருப்பி விடணும். ரெண்டு சைட்லையும் திருப்பி விட்டுட்டு நம்ம நல்லா பொரிச்ச உடனே எடுத்துக்கலாம். முள்ளில்லாத மீன் பொரியல். இப்போ நான் ஒரு விடுகதை சொல்கிறேன், மிஸ் பண்ணிடாமல் கேளுங்க. பச்சை சட்டைக்காரன் அவன் பந்தியில் அமர்ந்திருப்பான், மஞ்சள் சட்டைக்காரன் அவன் மணவரையில் அமர்ந்திருப்பான். இந்த விடுகதைக்கு ஆன்சர் தெரிஞ்சால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். Thank you.